ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, பாலத்தில் வந்து போட்டு அணைச்சிருக்காங்க. போட்டில் என்ன மீன் வந்திருக்குன்னு பார்ப்போம். போட்டு நான் வாரதுக்கு முன்னே வந்துருச்சு. மீன்லாம் பாதி மீன் இறக்கிட்டாங்க. சரி, இருக்கிறத பார்ப்போம் என்ன மீன் இறக்குறாங்கன்ட்டு. வாங்க பார்ப்போம். ம் இந்த இறக்கி வைக்கிறாங்க பாருங்கள். எடையை போட்டு போட்டு அதை இறக்கி வைக்கிறாங்க. லாஸ்ட்டாக அவ்வளோதான் இருந்திருக்கும் இருக்கு. அது என்ன மீன்னா சூடை மீன். அதெல்லாம் இறக்குறாங்க. எடையை போட்டு போட்டு அப்படியே தூக்கி வண்டியில் ஏற்றுறாங்க.
அது கட்டி வைக்க சும்மா நேற்று போன் பண்ண சும்மா சும்மா காலையிலே பண்ணால் எடுத்து
அவ்வளோதான் மீன் போட்டில் முடிஞ்சு போச்சு. வண்டி கிளம்ப போகுது. ஆமாம்,
மாறாங்க.
அவ்வளோதான், போட்டில் எல்லாத்தையும் இறக்கிட்டாங்க.
சும்மா அவ்வளோ ஒன்பது மணி ஒன்பது மணிக்கு சாதாரண
டீசல்லாம் அந்த பிடிச்சி வச்சுருக்காங்க. அந்த டீசலை பூரா மறு ஏற்றுவாங்க அடுத்து கடலுக்கு போகிறதுக்கு. அதுக்கு தான் டீசல் கொண்டு வந்து வச்சுருக்காங்க. கடை நல்ல தெளிவு, காற்று இல்லாமல் கிடக்கு. அடுத்து மீன் கடையில் போய் என்ன மீன் வந்திருக்குன்னு பார்ப்போம். ஆ, இதான் மீன் கடை.
அதான் அது ம் மீன் திங்கிறது.
மீன் கடையில் வாழை மீன் இது கிடக்கு. மீன் கடை லேட்டானதுனால, மதியம் ஆனதுனால மீன் கடை ஓஞ்சிருச்சு. இந்த ஒரு கடை தான் இருக்குது. ஆமாம், ஒரு வாழை மீனை வாங்குவோம்.
இதுதான்.
லாஞ்சி மீன் தான் அது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.
வாழை மீன் வாங்கியாச்சு.
பாய்.